மெய், வாய், கண், மூக்கு, காது இந்த ஐம்புலன்களில் காலத்தால் மிகவும் பிந்தியது, பரிணாம ரீதியாக மிகவும் வளர்ச்சி அடைஞ்சது என்ன அப்படின்னா காது. கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா, காது வந்து அதாவது ஒரு சத்தத்தை வந்து நீங்கள் எங்கேருந்து இருந்தாலும் கேட்க முடியும். அதாவது முந்நூற்றறுபது டிகிரின்னா ஒரு வட்டம். இது வந்து முந்நூற்றறுபது டிகிரியும் கடந்தது. உங்களுக்கு வ தலைக்கு மேலே வலது பக்கத்துலேருந்து சத்தம் கேட்டாலும் கே கேட்க முடியும். பின்னாடி இருந்து கேட்டாலும் கேட்க முடியும். எங்கிருந்து சத்தம் வந்தாலும் நம்மளால் கேட்க முடியும். நம்ம நகர வேண்டியது கிடையாது, உடம்பை திருப்ப வேண்டியது கிடையாது, கண்ணை திரும்பி பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த சப்தத்தை உண்டாக்கும் பொருளுக்கும் நம்மளுக்கும் நேரடியாக தொடர்பு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வெளியில் ஒரு ஏரோப்ளேன் போனாலும் நம்மளுக்கு சத்தம் கேட்கும். நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற மரத்தில் கண்ணுக்கே தெரியாத ஒரு பறவை கத்துறதை நம்மளால் கேட்க முடியும். ஸோ காது வந்து மிக முக்கியமான ஒரு உறுப்பு. மற்ற புலன்களை காட்டிலும் மிகவும் நுட்பமான ஒரு உறுப்பு. மிருகங்களில் மனிதனுக்கு மட்டும்தான் இசை கேட்கும் திறன் உண்டு. மற்ற மிருகங்களால் சப்தத்தை மட்டும்தான் கேட்க முடியும். பறவை சப்தம் நம்மளுக்கு வந்து இனிமையாக இருக்கலாம். ஏன்னா ஒரு இனிமைங்கிறத யோசிச்சு பாருங்க. ஒரு இசைங்கிறது சில நொடிகளாவது நீளணும். அப்போது அது ஒரு தொடர்ச்சி இருக்கணும். முன்னாடி என்ன சத்தம் வந்துச்சு, அடுத்து என்ன சத்தம் வந்துச்சு, அதுக்கடுத்து என்ன வருதுங்கிற கண்டினியூவிட்டி நம்மளுக்கு நினைவில் இருக்கணும். அந்த கண்டினியூவிட்டி, அந்த தொடர்ச்சி தான் ஒரு ஹார்மோனியை கொடுக்குது. இப்போ நீங்கள் ஒரு நூலை வாசிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு பேராகிராஃபை வாசிக்கிறீங்க அப்படின்னா, ஒவ்வொரு வார்த்தையும் ஒன்றோட ஒன்று தொடர்பு இருக்கணும். இருபது வரி இருக்கிற ஒரு பேராவை வாசிக்கும்போது எல்லா வரியும் ஒன்றோடு தொடர்பு இருக்கணும். அதே மாதிரி தான் இசை கேட்கும்போது நம்ம கேட்குற இசை, முன்னாடி எழுந்த இசை, பின்னாடி எழுகிற சப்தம், இது எல்லாத்துக்கும் தொடர்ச்சி இருக்கணும். அதே சமயம் அது வந்து வார்த்தை போல் ஒன்றோட ஒன்று வரிசையாக இல்லை. ஒரே நேரத்தில் நாலஞ்சு சப்தமும் கேட்கலாம். ஒரே இடத்துல ஒரே சமயத்தில் நம்ம நாலு வார்த்தை உச்சரிக்க முடியாது. ஆனால் இசையில் நாலு வெவ்வேறு ஒலிகள் ஒரே சமயத்தில் கேட்கும். அதை நம்மளால் கவனிக்க முடியும், அதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும்.
அதான் இசை வந்து ரொம்பவும் நுட்பமானது. இசை கேட்கும் திறன் ரொம்ப ரொம்ப நுட்பமானது, ரொம்ப அழகானது. ஆனால் நம்ம அதை சரியாக புரிஞ்சிக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளை பொறுத்தவரை இசைங்கிறது நம்ம மென்மையான இசைகளை எவ்வளோ பேர் கேட்குறோன்னு தெரியல. பொதுவாக நம்மளுக்கு இசைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திரைப்பட பாடல் தான். அது வெறும் வார்த்தைகளால் கட்டமைக்கப்பட்டது, மொழியால் கட்டமைக்கப்பட்டது, உணர்ச்சிகளால் கட்டமைக்கப்பட்டது. வார்த்தைகளற்ற இசையை கேட்க கற்றுக்கிட்டாதான் நம்ம உண்மையாக இசையை கேட்குறோன்னு அர்த்தம். அதே வார்த்தைகளற்ற இசைனாலும் எந்த மாதிரி இசையை கேட்குறோங்கிறதும் நம்ம அவதானிக்கணும். நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ஸ் மாதிரியான இசைகளை தான் நம்ம அதிகம் விரும்புவோம். ஏன்னா அது துடிப்பு மிக்க இசை, அது வந்து நம்மளை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தும். ஒரு ஷெனாயை யாரும் விரும்பி கேட்க மாட்டோம். ஏன்னா அது ஒரு சோகமாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தோணும். அதனால் அதை கவனிக்கும் போது தான் அதெல்லாம் தெரியும், அந்த நுட்பங்கள் நம்மளுக்கு புரிய வரும். இப்போ இசை கேட்குறதே ஒரு தியான அனுபவம் தான். ஆனால் இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லா வித நம்மளுக்கு அமைதி தர்ற எந்த அனுபவமாக இருந்தாலும் அதே நம்மளை அடிக்ட் பண்ணியிருக்கும் வாய்ப்பு உண்டு. அமைதி தருது, அப்புறம் மனம் திருப்பி திருப்பி அந்த அமைதியை தேடுது அப்படின்னா நம்ம அதுக்கு அடிமையாயிட்டோம். இசைக்கும் நம்ம அடியா அடிமையாக முடியும், போதைக்கும் நம்ம அடிமையாக முடியும். தியானம்ங்கிறது எதுக்கும் அடிமையாகிறது கிடையாது, அடிமைத்தனத்திலிருந்து நம்மளை மீட்கிறது. இசை கேட்க முடியாமல் தூங்க முடியா தூங்க முடியலங்கிறதுக்கும் குடிக்காமல் தூங்க முடியலன்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் கிடையாது. குடி உடலை கெடுக்குது, இசை உடலை கெடுக்கிறது இல்லைங்கிறதுனால இசை கேட்கறது, இசை போதை வந்து நல்லதுன்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். இல்லை, அதுவும் தவறு. ஏன்னா ஒரு போதைங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பல்ஷன். அந்த தியானம் கூட ஒரு கம்பல்ஷன் ஆயிரும். அப்போது இந்த வழிமுறையில் நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த வழிமுறையில் நம்ம இசையை கேட்கறது கிடையாது, வெறும் சப்தத்தை கேட்கணும். என்ன பண்ணலான்னா, ஒரு அமைதியான இடத்துக்கு போயிட்டு, அதிக கூட்டம் இல்லாத ஆரவாரம் இல்லாத இடத்துக்கு போயிட்டு கண்ணை மூடி உக்காந்து கண்ணை மூடி உட்காருங்க.
ஜஸ்ட் உட்காந்து கவனிங்க. ஏதாவது சத்தம் கேட்குதா? ஏதாவது சத்தம் கேட்டுச்சுன்னா அந்த சப்தம் உருவாகி எழுந்து அடங்கிறத கவனிங்க. அதை சிந்திக்காதீங்க. நம்ம பொதுவாக சத்தம் கேட்ட உடனே நம்ம மனம் சிந்திக்க ஆரம்பிச்சிரும். என்ன சத்தம் இது? நம்ம ஏற்கனவே கேட்ட சத்தமாக இருக்கே, இந்த கார் சத்தமாக இது, இந்த பாட்டை எங்கேயோ கேட்டிருக்கோமே, இது யாரோட குரல் மாதிரியே இருக்கே அப்படின்னு மனசு ஓட ஆரம்பிக்கும். அதெல்லாம் சிந்தனை. மாறா அந்த சப்தம் எழுங்கி அடங்கிறது, ஒரு அலை எழும்பி அடங்கிறத மாதிரி கவனிக்கணும் சப்தத்தை. இதை நீங்கள் கடற்கரையில் போய் மேற்கொண்டீங்கன்னா இன்னும் எளிதாகவும் இருக்கும். கடற்கரையில் போய் வெறுமனே அலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காம அந்த அலைகளோட சப்தத்தை கவனிக்கலாம். ஒரு மலை சப்தத்தை கூட கவனிக்கலாம். பூச்சி கத்துற சத்தத்தை கவனிக்கலாம். வாகனங்கள் போகிற சப்தத்தை கவனிக்கலாம். மெதுவாக வந்து அந்த சப்தத்திலிருந்து அந்த இடைவெளிக்கு மனதை திருப்பணும். இப்போ ஒரு சப்தம் ஏறி அடங்குது, அதை கவனிச்சிட்டிங்க. அடுத்த சப்தம் எழலை, அப்போ அமைதி இருக்கு இல்லையா, அந்த மௌனம் இருக்கு இல்லையா, அதை கவனிக்கணும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு சப்தம் கேட்குது, திருப்பி அந்த சப்தத்தை கேளுங்க. அது ஏறும், அப்படியே மறைஞ்சு போகும். இதுதான் அந்த தியானம். ஒப்பு நோக்கு இது ரொம்ப எளிதானது, ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஏன்னா இதில் வந்து சிந்தனையை நம்ம கட் பண்ணுறோம். சப்தம் வந்து நம்மளுக்கு ஒரு உள்ளூர ஒரு அமைதியை இல்லை பதட்டத்தை தரும். நம்மளுக்கு தெரியாத சப்தம்னா பதட்டம் உருவாகும். நம்மளுக்கு ஒரு அமைதி தர சத்தம்னா நிதானம் கூடும். சப்தம் ஒன்றுமே வந்து வேணால் உள்ளுக்குள்ளே நம்ம ஒரு அதிர்வை உருவாக்கும். ரொம்ப நுட்பமான அதிர்வு அது. நம்ம மனம் எவ்வளவு அமைதியாக இருக்கோ, நம்ம எவ் உடல் எவ்வளவு அமைதியாக இருக்கோ, அவ்வளவு நுட்பமாக அந்த பதட்டத்தை நம்ம கவனிக்க முடியும். நம்முடைய உடல் வந்து ஒரு இசைக்கருவி போன்றது தான். நம்ம உடலுக்குள்ள நிறைய வெற்றிடங்கள் இருக்குது. இப்போ அந்த வெற்றிடங்களில் வந்து இசை, அந்த இசைங்கிறது என்ன? ஒரு ஒலி. ஒலிங்கிறது ஒரு அலை. அந்த அலைகள் வந்து நம்ம உடலில் தாக்கும் நேரடியாக. சவுண்டு ஹீலிங்னு இருக்குது. சவுண்டை வச்சு நம்ம உடலில் இருக்கிற வலிகளை ட்ரிகர் பண்ண முடியும், வலிகளை குணமாக்க முடியும்.
நம்ம அந்த தியரிக்கெல்லாம் போக வேண்டியதில்லை, அந்த விளக்கங்களுக்கு போக வேண்டியதில்லை. அது நான் வேறு சமயத்தில் பேசுகிறேன். இது வந்து எளிமையான விஷயம் ஒன்று. நீங்கள் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் செய்யலாம். அங்கே ஆஃபீஸில் இருக்கீங்கன்னா கூட ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபியூ மினிட்ஸு கண்ணை மூடி என்னென்ன சத்தம் இருக்குன்னு கவனிங்க. டைப்ரைட்டர் சத்தம், பிரிண்டர் சத்தம், யாராவது ஃபோனில் பேசுவாங்க, வெளியில் வாகனம் ஏதாவது போடும், டெலிஃபோன் ஏதாவது அடிக்கும். அந்த சத்தத்துக்கு நடுவில் நீங்கள் நிலையாக இருக்கீங்க. ஒரு தண்ணிக்கு நடுவில் போட்ட கல் மாதிரி, அந்த கல்லை சுற்றியும் தண்ணி இருக்கும், மீன்கள் சுற்றிக்கிட்டு இருக்கும், என்ன எல்லாம் இருக்கும். அந்த கல் அப்படியே தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல நிலையாக இருந்து அதை சுற்றி எழுகிற சப்தங்களை கவனிங்க, அது எழுந்து அடங்கிறத கவனிங்க, அது நம்ம உடலில் என்ன உணர்ச்சிகளை ஏற்படுத்துதுன்னு கவனிங்க.